நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில், உங்க அதிரை எஃப்எம்மில் adiraifm மகளிர் மட்டும். Welcome back நேயர்களே, நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க adiraifm 90.4, நமது சமூகம் நமது நலன். adiraifm மகளிர் மட்டும் நிகழ்ச்சி வழியா நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு துறையில சாதிக்கக்கூடிய பெண்கள் அவங்களுடைய பயண அனுபவங்கள் பத்தி இன்ஸ்பைரிங்கான சில விஷயங்களை நம்ம கூட பகிர்ந்துக்கக்கூடிய நிகழ்வு தினமும் 7:30 மணிக்கு நம்ம எஃப்எம்ல நடந்துட்டு இருக்கு. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த வகையில இன்னைக்கு நிகழ்ச்சியில யார் இணைஞ்சிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த கீதா அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. இவங்க ஒரு பிரைடல் makeup ஆர்டிஸ்ட் அப்படின்றதையும் தாண்டி நிறைய ஆர்ட் அண்ட் கிராஃப்ட்டுக்கு ட்ரைனிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய சுய தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ இதை எல்லாத்தையும் தாண்டி இவங்களுக்குள்ள நிறைய தனித்தன்மைகளும் இருக்கு. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத தொடர்ந்து தெரிஞ்சுக்க நிகழ்ச்சியில இணைந்திருங்க. ஸ்கிப் பண்ணாம கேளுங்க, மிஸ் பண்ணாம கேளுங்க. வாழ்த்துக்கள் மேம். உங்களை பத்தி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாங்க மேம். உங்களுக்கும் வாழ்த்துக்கள். நான் கீதா சரவணன், திருச்சி சஞ்சீவி நகர்ல இருக்கேங்க மேம்.
ஓகே மேம், இப்போ நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
மேம் நான் வந்து பிகாம் வந்துட்டு இங்க திருச்சி பக்கத்துல புத்தனாம்பட்டின்னு ஒரு கிராமம், அங்க என்எம்சி காலேஜ்ல நான் பிகாம் படிச்சிருக்கேன் மேம்.
நீங்க இப்போ என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத நம்மளோட நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க மேம். அந்த பயணம் எப்படி இருக்கு?
நான் வந்துட்டு மேம் ஒரு மணப்பெண் அலங்காரம் இருக்குங்களா, makeup ஆர்டிஸ்ட். ஸோ அந்த makeup ஆர்டிஸ்ட் நான் பண்ணிட்டு இருக்கேன். இது நான் வந்துட்டு வீட்டில் இருந்து தான் மேம் பண்றேன். இதுக்காக நான் எங்கேயும் ஒரு கடை போர்டு அந்த மாதிரி நமக்கு எதுவுமே கிடையாது. நான் வீட்டில் இருந்தா கிட்டத்தட்ட ஒரு 18 வருஷமா நான் பண்ணிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாம ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் ட்ரெயினராகவும் இருக்கேன் மேம். காலேஜஸ்ல, ஸ்கூல்ஸ்ல இந்த மாதிரி ஆர்ட் அண்ட் கிராஃப்ட்டுக்கு வந்துட்டு ட்ரெயினராகவும் பயணிச்சுட்டு இருக்கேன் மேம். இப்போ ஒரு 6 வருட காலமாங்க மேம். அது மட்டும் இல்லாம இப்ப கடந்த ஒரு 1 இயரா EDPன்னு சொல்லிட்டு என்டர்பிரனர் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம், அந்த EDIன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதோட ட்ரெயினராகவும் இப்போ 1 இயரா அதுலயும் பயணம் பண்ணிட்டு இருக்கேன்.
சூப்பர் மேம். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் படித்தது பிகாம் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ இந்த makeup ஆர்டிஸ்ட் அப்படின்ற பயணத்தை எப்படி செலக்ட் பண்ணீங்க, எப்படி நீங்கள் கற்றுக்கிட்டீங்க?
இது வந்துட்டு மேம் எனக்கு சின்ன வயசுல இருந்து கொஞ்சம் நமக்கே ஒரு ஸ்கில் இருக்கும் இல்லைங்களா, ஏதாவது ஒரு புதுசா செய்யணும் பண்ணணும், நமக்குள்ள ஏதாவது இன்டென்ஷன் இருந்துகிட்டே இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு நாள் டிவி ப்ரோக்ராம் பார்த்துட்டு இருக்கப்ப ஒரு ஸ்க்ரால் போயிட்டு இருந்தப்ப மணப்பெண் பயிற்சி அளிக்கப்படும்னு போட்டிருந்தது திருச்சியில. ஸோ அங்கதான் நான் திருச்சியில தான் 2007ஆம் வருடத்துல தான் நான் கிளாஸ் போய் கத்துக்கிட்டேன். 3 மாசம் கோர்ஸு. ஸோ அதை முடிச்சதுல இருந்து அடுத்தடுத்து makeup அப்படியே பண்ணிட்டு இருந்தேன் மேம். ஸோ அப்புறம் கொரோனா காலத்துல தான் வந்து காலேஜில் வந்துட்டு ஒரு ட்ரெயினருக்கான வாய்ப்பு கிடைச்சிச்சு. ஸோ அப்படியே தான் என்னோட ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் ஆகட்டும், பியூட்டிஷியன் அந்த கிளாஸ் எல்லாமே அவங்களுக்கும் ஒரு ஒரு நாள் பயிற்சி வகுப்பாக கொடுக்கறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிச்சுங்க மேம்.
Super ma'am. இப்போ இந்த பிரைடல் makeup அப்படின்றதையும் தாண்டி இன்னும் நிறைய சொன்னீங்க இல்லையா, ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் பண்ணிட்டுருக்கீங்க. ஸோ இதையும் தாண்டி வேறு என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க?
மேம், பிரைடல் makeup நான் ஃபர்ஸ்ட் எடுத்த ஒரு ஸ்டார்ட் அப்ல பண்ண ஒரு ஒர்க்கு. அதுக்கப்புறம் எல்லாருமே அதுதானே பண்ணிட்டு இருந்தாங்க. என்னோட ஃபீல்டில் நிறைய பேர் பிரைடல் makeup சர்வீஸ் இதெல்லாம் பண்ணிட்டே இருக்கையில நம்ம அதை தாண்டி ஒரு பயணம் போகணும், அப்பதான் நம்மளால சைன் ஆக முடியும் அப்படிங்கிற என்னோட தாட் இருந்துகிட்டே இருந்தது. அப்ப நான் வந்து காலேஜ்ல ட்ரெயினரா போயிட்டு இருந்தேன் இல்லைங்களா. ஸோ அப்ப நிறைய ஆர்ட் அண்ட் கிராஃப்ட்ல நிறைய நிறைய விஷயங்கள் நான் சொல்லிக் கொடுப்பேன். லைக் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேஸ்ட் வெல்த் ப்ராடக்ட், இதெல்லாம் வேஸ்ட்டுன்னு நினைச்சு நம்ம வேணான்னு வச்சிருப்போம். அதுல இருந்து ஏதோ யூனிக்கா ஒரு ஷோகேஸ் ஐட்டம் ஆகட்டும், ஒரு வால் டெக்கர் ஆகட்டும், இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்கேன். லாஸ்ட் இயர் ஒரு ப்ராஜெக்ட் வந்துட்டு ஏதாவது இன்னோவேஷனா இருக்கணும் அப்படின்னா வருஷம் வருஷம் கிளாஸஸ் போய் சர்டிஃபிகேட் கோர்ஸ் கொடுத்துட்டு இருப்பேன். அப்போ லாஸ்ட் இயர்ல வந்துட்டு கோர்ஸ் கொடுக்கையில நம்ம ஏதாவது ஒரு இன்னும் யூனிக்கா இன்னோவேஷனா பண்ணணும்னு நினைக்கையில டவல் பொக்கேன்னு ஒன்று கொடுத்தேன் மேம். ஸோ அதுதான் அடுத்தடுத்த கிளாஸ்ல புதுமையாக கொடுக்கல எனக்கு டவல் பொக்கேவோட ஐடியா கிடைச்சிச்சு மேம். அதுதான் நான் டவல் பொக்கேவா கொடுத்துட்டு இருந்தேன் கிளாஸ்ல.
Super ma'am. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டவல் பொக்கே அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, ஸோ இந்த ஐடியா உங்களுக்கு எப்படி வந்துச்சு? அந்த டவல் பொக்கே பயணம் பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாங்க மேம். டவல் பொக்கே ஐடியா பார்த்தீங்கன்னா, நம்ம யூஸ்வலாகவே நம்ம நிறைய ஒரு ஃபங்க்ஷன் அசோசியேஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஷால்வை போத்துவோம், அதுக்கப்புறம் பொக்கே கொடுப்போம். ஸோ எனக்கு அப்பத்துல இருந்தே வந்து அந்த ஷால்வையும் பார்த்தீங்கன்னா வீட்டில் இப்போ எனக்குமே பார்த்தீங்கன்னா நிறைய ஃபங்க்ஷன்ல கொடுத்துருப்பாங்க. வீட்டில் ஸோ நம்மளோட செல்ஃப்ல அப்படியே இருக்கும், அதில் எந்த விதமான பயனுமே இருக்காது. நானே நிறைய யோசிச்சிருப்பேன், இது என்னதான் பண்றது அப்படின்னு யோசிச்சிருப்பேன். அடுத்து பொக்கே கொடுப்பாங்க, அதுவும் பார்த்தீங்கன்னா அன்னைக்கே அது வந்து பூக்கள் வந்து ரியல் பூங்கிறனால வாடி போயிடும். ஆனால் ரெண்டுத்துக்குமே காஸ்ட் வந்துட்டு வேஸ்டாக தானே போகுதுன்னு நான் நிறைய யோசிச்சிருக்கேன். ஸோ அப்படி யோசிச்சு எனக்கு உதிச்ச ஒரு ஐடியா தான் மேம் டவல் பொக்கே. இந்த டவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா டர்க்கி டவல் இருக்கு இல்லைங்களா. ஸோ அந்த டர்க்கி டவலை ரோஸ் மாதிரி நம்ம வந்து ஃபோல்டிங் கொடுத்துட்டு ரேப்பர், நம்ம பொக்கேல எப்படி ரேப்பர் ஷீட்லாம் வைப்போமோ அதே மாதிரி ரேப்பர் ஷீட் வச்சுட்டு நம்ம அழகாக ஒரு பொக்கே கொடுக்குற ஃபீலும் இருக்கும். ஆஃப்டர் that நம்ம அதை வந்துட்டு நெக்ஸ்ட் டே நமக்கு வந்து ஒரு பாத்திங் டவலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ என்னோட கான்செப்ட் என்னன்னா 2 in 1. அதை வந்து டவலாகவும் நம்ம கொடுக்க முடியுது, ஃப்ளவர் கான்செப்ட்ல பொக்கேவாகவும் கொடுக்க முடியுது. தேர்ட் ஒன் வந்து நம்ம யூஸும் பண்ணிக்க முடியுது, அதை யாருக்கும் கொடுக்கலாம், நம்மளும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த கான்செப்ட் வேஸ்ட் ஆகக்கூடாது அந்த அந்த விஷயம் அப்படிங்கிற கான்செப்டுக்கு தான் எனக்கு அந்த டவல் பொக்கே ஐடியா கிடைச்சிச்சு.
ஓகே மேம், இந்த டவல் அப்படின்றத நீங்கள் ஒன்று ப்ரொமோட் பண்ணி இந்த பொக்கே தயாரித்து கொடுக்கும்போது இதற்கான வரவேற்பு அப்படின்றது எப்படி இருந்துச்சு மேம்?
மேம் இதுக்கு வந்துட்டு சொல்லணும்னா வேற லெவல் வைபுன்னு தான் சொல்லணும். நிறைய நிறைய இடத்துல இதுக்கான எனக்கு வரவேற்பு கிடைச்சிட்டே தான் இருக்கு, இன்னமுமே கிடைக்குது.
முதல் முதல்ல இதை நம்ம தான் இனிஷியேட் பண்ணியிருக்கோம். நிறைய டவல் பொக்கே நம்ம யூடியூப்ல பார்த்தீங்கன்னா வெவ்வேறு டைப்ல இருக்கும். ஆனால் நான் கொடுத்தது என்னோட ஓன் இனோவேஷன் மாடல். இது மாதிரி நீங்க யூடியூப் பார்த்தீங்கன்னா கூட எங்கேயுமே இருக்காது. இது என்னன்னா என்னோட ஓன் ஐடியா. ஸோ அப்படிங்கிறப்ப இது நிறைய இடத்துக்கு என்னை எடுத்துட்டு போயிருக்கு. பார்த்தீங்கன்னா இது வந்து ஆர்ட் அண்ட் கிராஃப்ட்ல நான் ஒரு பயிற்சின்னு காலேஜ்ல எல்லாம் கொடுக்க போகல, இதுக்கு நல்ல ஒரு வரவேற்பு, பரவாயில்லையே புதுசா இருக்கே, நல்ல ஒரு இனோவேட்டிவ் ஐடியா இருக்கே, எங்க காலேஜ்ல வந்து சொல்லிக் கொடுங்க, எங்க ஸ்கூல்ல வந்து சொல்லிக் கொடுங்க அப்படின்னு இன்னமுமே எனக்கு அதுக்கான வாய்ப்பு வரவேற்புலாம் வந்துட்டு தாங்க மேம் இருக்கு.
Super ma'am. இப்போ நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு யூனிக்காக தேர்ந்தெடுத்து இந்த டர்க்கி டவலை வச்சு ஒரு பொக்கே மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க இல்லையா? ஸோ இதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் எல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க, அதுக்கான ட்ரைனிங்கும் கொடுத்துட்ருக்கீங்க. ஸோ இது மூலமாக ஒரு நல்ல வருமானம் பெற முடியுமா மேம்? அதை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ஆர்ட் அண்ட் கிராஃப்டில் என்னெல்லாம் இருக்குது?
கண்டிப்பாங்க மேம். ஆர்ட் அண்ட் கிராஃப்ட்னா நம்ம யூஸ்வலாவே பெயிண்டிங்கு, நம்ம வீட்டுக்கு வால் டெக்கரேட் பண்ற ஐட்டம் யூஸ்வலாவே அதுதான் நம்ம ஆர்ட் அண்ட் கிராஃப்ட்ல ஒரு நம்ம யோசிச்சு வச்சிருப்போம். ஸோ என்னோட ஐடியாவில் பார்த்தீங்கன்னா என்னென்னலாம் பண்றோமோ அதை வந்து அவங்க ஒரு மக்கள்கிட்ட வந்து சேர்க்கணும், அவங்களோட கியூரியாசிட்டியை எடுத்துட்டு வரணும். இது நல்லா இருக்கே, இது நம்ம வாங்கலாம், இது கத்துக்கலாம் அப்படிங்கிறத கொண்டுட்டு போகணும். ஸோ நான் நிறைய வேஸ்ட் வெல்த் ப்ராடக்ட்ல தான் நிறைய என்னோட கான்சென்ட்ரேட் போகும். இதெல்லாம் வேஸ்டா இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம யூஸ்ஃபுல்லாக கொண்டுட்டு வரணும். நம்ம முன்னால சொன்ன மாதிரி ஒரு வால் டெக்கராவோ ஒரு ஷோகேஸ் ஐட்டமோ கொண்டுட்டு போகணுங்கிறது என்னோட கான்செப்ட். ஸோ அந்த மாதிரி நான் கொடுக்குற கிளாஸஸ்மே அப்படிதான் மேம் இருக்கும். ஸ்வீட் பாக்ஸ் இருக்கும் பார்த்தீங்கன்னா, தீபாவளி டைம்ல ஸ்வீட் பாக்ஸ் அட்டைப்பெட்டி அவ்வளோ நல்லா இருக்கும். அதெல்லாம் வேஸ்ட்டாக தூக்கி போனால் அதுலேருந்து கீ செயின் பண்ணியிருக்கேன் மேம். நம்ம தேங்காய் உடைப்போம், கொட்டாங்க தேங்காய் ஓடு இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் எடுத்து கலெக்ட் பண்ணி நான் அதெல்லாமே ஒரு ட்ரீ மாதிரி செஞ்சிருக்கேன், ஃப்ளவர் வாஷ் மாதிரி செஞ்சிருக்கேன். ஸோ என்னோட நிறைய ஐட்டம்ஸ் இப்படிதான். இன்னும் பயங்கர யூனிக்கா சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட பிளவுஸ் பிட்டு இருக்கும் இல்லைங்களா, நம்ம சாரி வாங்குவோம், அந்த பிளவுஸ் பிட் நமக்கு பிடிக்காம இருக்கலாம், இல்லை ரொம்ப மொத்தமா இருக்கு அப்படின்னு நம்ம யூஸ் பண்ணாம வச்சிருப்போம். நான் நிறைய அந்த மாதிரி வச்சிருக்கேன் மேம். அதெல்லாம் எடுத்து நான் ஹேண்ட்பேக் பண்ணியிருக்கேன், பவுச் பண்ணியிருக்கேன். என்னோட பையனோட பேண்ட்டு கோட்டெல்லாம் பத்தாம போகுதுன்னு வைங்க, நான் தூக்கிலாம் போட்டதில்லை, யாருக்காவது ஒன்று உபயோகமா கொடுப்பேன், இல்லைன்னா வச்சிருந்திருப்பேன். அப்ப அதை பார்க்கல எனக்கு ஒரு ஐடியா வந்து, ஏன் இதெல்லாம் நம்ம வந்து ஒரு பேக்கா கன்வெர்ட் பண்ணக்கூடாது, ஒரு பவுச்சா கன்வெர்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு அந்த மாதிரி பவுச்சு, ஹேண்ட்பேக்கு, பர்ஸு இந்த மாதிரி நிறைய கன்வெர்ட் பண்ணியிருக்கேன் மேம். இதை எப்படி வருமானம் பண்றேன்னு நீங்க கேட்கறது எப்படின்னா, கண்டிப்பா இதை நான் வந்து நிறைய பேத்துக்கு வந்துட்டு சொல்லித்தரேன் மேம் கிளாஸா. இப்போ வந்து அந்த ஆர்ட் அண்ட் கிராஃப்டோட கிளாஸுக்கு வந்து நிறைய டிமாண்ட் இருக்கு மேம். நிறைய இடத்துல வந்து என்கொயரி வருது, எனக்கு இது சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதன் மூலியமா ஆன்லைன்ல எனக்கு நிறைய என்கொயரி வருது. நான் தான் ஸ்கிப் பண்ணிட்டு இருக்கேன். என்னால் அந்த ஆஃப்லைன் கோர்ஸ் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கறனால என்னால் ஆன்லைன் எடுக்க முடியலன்னு. ஸோ ஆன்லைன்ல நிறைய இது இந்த இதுக்கான பிளாட்ஃபார்ம் இருக்கு மேம். இதை நம்ம சொல்லிக் கொடுத்து நிறைய கண்டிப்பா இந்த ஆர்ட் அண்ட் கிராஃப்ட்ல இன்கம் எடுக்க முடியும் மேம். நம்ம பொருள் நல்லா யூனிக்கா இருக்குன்னா சேல் பண்றதும் ரொம்ப ஈஸி தான் மேம். நம்ம யார்கிட்டயுமே இல்லை இந்த மாதிரியான பொருள், நம்ம தான் இதை பண்றோம் செய்யறோம் அப்படிங்கிற கண்டிப்பா மக்கள்கிட்ட இருந்து நல்ல வரவேற்பு இருக்கு மேம். அதன் மூலியமா நம்மளால வருமானமும் பெற முடியும் மேம்.
நிச்சயமா மேம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ தொழில் சார்ந்த நிறைய பயிற்சிகளும் கொடுத்துட்ருக்கீங்க இல்லையா? இதுவரையும் எங்கெல்லாம் போய் பயிற்சி கொடுத்துருக்கீங்க? இதுவரையும் உங்களுடைய பயிற்சி மூலமாக எத்தனை பெண்கள் பயனடைஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க மேம்?
மேம், இது வரைக்கும் நான் வந்துட்டு ஒரு 2000க்கு மேற்பட்ட பெண்களுக்கு பயிற்சி வகுப்பு கொடுத்துருக்கேன். அது இல்லாம கல்லூரி மாணவர்களுக்கு கிட்டத்தட்ட 3000 பேருக்கு மேல பயிற்சி வகுப்பு கொடுத்துருக்கேன். கல்லூரி மாணவிகளோட தான் எனக்கு அதிகமாவே அவங்க கிட்ட இருந்து நிறைய நிறைய வந்துட்டு அதிக அதிகம் வகுப்பு கொடுக்க சொல்லி காலேஜ்ல இருந்து எனக்கு என்கொயரி வந்துட்டே இருக்கும். எங்க காலேஜ்ல எடுத்து கொடுங்க, இந்த செஷன் நல்லா இருந்து நீங்களே அடுத்த டைமும் வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய காலேஜ்ல பயணிச்சுட்டு இருக்கேன் மேம். இந்த மாதிரி தொழில் சார்ந்த வகுப்புகள் கொடுக்குறோம் அப்படிங்கிறப்போ அந்த பசங்களுக்கு ஃபியூச்சர்ல படிச்சுட்டு அவங்க ஒரு மேரேஜ் ஆகுது அவங்க, ஸோ வீட்ல இருந்தே அவங்களால ஒரு சின்னதா ஒரு இன்கம் ஜென்ரேட் பண்ணணும். அந்த தாட்ல தான் மேம் இந்த மாதிரியான பயிற்சி வகுப்புகள். அதுவும் ஒரு நாள் பயிற்சி தான் மேம். அந்த ஒரு நாள் பயிற்சியில கண்டிப்பா அவங்களால கண்டிப்பா அந்த கத்துட்டு அதுல இருந்து அவங்களால வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு தொழில் பயிற்சியா தான் மேம் நான் கொடுத்துட்டு இருக்கேன். மேம், நான் வந்துட்டு பயிற்சி வகுப்பு மட்டும் கொடுக்காம அதை எப்படி பிராண்ட் செய்யறது, அவங்க வந்துட்டு வீட்டுல இருந்தே பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடுவாங்க. ஆனா அதுவுமே எப்படி அவங்க முறையா வந்து ஒரு பிராண்டிங் செய்யறது, MSMEல ரெஜிஸ்டர் பண்றது, இப்ப அவங்களுக்கு தேவையான ஒரு லோன் வாங்குறது, அவங்களும் எப்படி ஒரு சர்டிஃபைட் ஆர்டிஸ்ட் ஆகுறது, அதை முதற்கொண்டு நான் அவங்களுக்கு வந்துட்டு விளக்கம் கொடுத்து அவங்கள அடுத்த லெவலுக்கு கொண்டுட்டு போறதுக்கும் நான் வந்துட்டு அவங்களுக்கு உதவியா இருக்கேன் மேம். அடுத்து பாத்தீங்கன்னா நான் ஒரு 10க்கு மேற்பட்ட மாவட்டங்கள்ல நான் வந்து இது வரைக்கும் என்னோட பயிற்சி வகுப்பு கொடுத்துருக்கேன். thanjavur, நாமக்கல், தென்காசியில ஆயக்குடிங்கிற ஒரு இடம், பெரம்பலூர், சேலம், மதுரை, காஞ்சிபுரத்துல வந்தவ, திருச்சியில வந்துட்டு நிறைய அந்த ஏரியால நான் பயிற்சி வகுப்பு கொடுத்துருக்கேன் மேம். திருச்சி சுத்தி உள்ள இடத்துல எல்லாம் துறையூர், முசிறி, இந்த மாதிரி நிறைய இடத்துல நான் என்னோட பயிற்சி வகுப்புலாம் கொடுத்துருக்கேன் மேம்.
Super ma'am. இதுவரையும் நீங்கள் என்னென்ன விருதுகள் வாங்கியிருப்பீங்க?
நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50க்கு மேல விருது வாங்கியிருக்கேன் மேம். விருதோட பேர் சொல்லணும்னு பாத்தீங்கன்னா சிங்கப்பெண் விருது, ஜான்சி ராணி விருது, அப்புறம் சிறந்த பல்துறை சாதனையாளர் விருது, சிறந்த நிர்வாகி விருது, இந்த மாதிரி ஒரு 50க்கு மேற்பட்ட விருதுகள் வாங்கியிருக்கேங்க மேம்.
Super ma'am. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழில் சார்ந்த நிறைய விஷயங்களை மற்றவங்களுக்கும் பயிற்சி கொடுத்துட்ருக்கீங்க. ஒரு நல்ல தொழிலாக நீங்களே ரன் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ இந்த பயணத்தில் உங்களுக்கு ரொம்ப சவாலாக இருந்த தருணம் அப்படின்னா எதுன்னு சொல்லுவீங்க?
கண்டிப்பா மேம். நான் எப்படி ஃபேஸ் பண்ணியிருக்கனோ அது மாதிரிதான் எல்லா பெண்களும் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. சவால்கள்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் எல்லாத்துக்குமே ஒரு சவாலான ஒரு விஷயம் மேம். அதை தாண்டி ஒரு போட்டியாளர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. நம்ம பண்ற ஒரு ஒர்க்கே அவங்களும் பண்ணுவாங்க. ஸோ அதில் நமக்கு நிறைய ஸ்ட்ரகிள் ஆகிறோம். அதுதான் நான் என்னை பொறுத்த வரைக்கும் சவாலாக எடுத்துட்டு இருக்கிறது. ஸோ அதுல இருந்து நான் என்னை எப்படி தனித்துவமா காமிச்சுக்கிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் 2007ல படித்தேன் மேம். என் கூட நிறைய பேர் பெண்கள் படிச்சாங்க. அப்போ அவங்கள காட்டிலும் நம்ம ஒரு ஒரு யூனிக்னஸ் இருந்தோம்னா நம்மள்ட்ட வந்து makeup வந்து தேடி வருவாங்கங்கிறது என்னோட கான்செப்டா இருந்தது அப்பத்துல இருந்தே. அப்ப நான் நல்லா பிரைடல் ஃப்ளவர் நல்லா பண்ணுவேன் மேம். ஸோ அந்த பிரைடல் ஃப்ளவரை எப்படி யூனிக்கா கொடுக்கலாங்கிறப்போ மணப்பெண்ணுக்கான சாரி இருக்கும் இல்லைங்களா, அந்த சேலைக்கு மேட்சிங்காவே ஃப்ளவர் பண்ணி கொடுப்பேன். அவங்க என்ன கலர் சேலை சொல்றாங்களோ அதுக்கு மேட்சிங்காக ஃப்ளவர்ஸ் ரெடி பண்ணி கொடுப்பேன். அப்ப நிறைய பேர்கிட்ட அது ரீச் ஆனது. நல்லா இருக்கு இவங்க அந்த மாதிரி கொடுக்கறது. நான் 2007 சொல்றேங்க மேம், நல்லா இருக்கு சாரிக்கு மேட்சிங்கா ஃப்ளவர் பண்ணி தராங்கிறப்போ எனக்கு ஆர்டர் ரொம்ப ஈஸியா கிடைச்சிச்சு. ஏன்னா நம்ம வந்து கடையும் கிடையாது, ஒரு போர்டும் கிடையாது. ஸோ நம்ம கிட்ட ஒருத்தவங்க வரணும்னா நம்ம ஒரு யூனிக் கொடுக்கணும் அப்படிங்கிறனால அந்த மாதிரி செஞ்சேன் மேம். ரெண்டாவது, நான் எங்க ஒரு வெளியே போறேன், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறேன் அப்படின்னாலும் என்னோட அந்த யூனிக்னஸ் அந்த ஃப்ளவரை நானும் கொஞ்சம் சின்னதா ஒரு பிட்டா ஃப்ளவர் செஞ்சு என்னோட தலையிலையும் வச்சுட்டு போகையில நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சாங்க, இது நல்லா இருக்கே, எங்க வாங்குனீங்க, என்ன ஏதுன்னு விவரம் கேட்பாங்க. அப்போ நான் சொல்லுவேன், இது நான் தான் பண்றேன், இதுக்கான பயிற்சி வகுப்பும் கொடுக்குறேன், இது நான் makeup ஆர்டிஸ்ட் ஆயிருக்கேன்னு என்ன அறிமுகப்படுத்திக்கிறதுக்கு எனக்கு இது ஒரு வாய்ப்பா அமைஞ்சிச்சு. இது எப்படி நான் ஒரு இதுவா சொல்லுவேன்னு பாத்தீங்கன்னா, என்னை நானே ஒரு நடமாடும் ஒரு ஃபிளையரா மாத்திக்கிட்டேன். நிறைய பேருக்கு ஸ்ட்ரகிள் ஆகுறது என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம பண்றோங்கிறது வெளியே சொல்றதுக்கே தயக்கப்படும். முதல் சவாலே அங்கதான் மேம் ஆரம்பிக்குது. நம்ம கிட்ட எல்லா டேலண்ட் இருக்கும், எல்லாமே இருக்கும். நான் இது மாதிரி பண்றேன், எனக்கான ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு கேட்கறதுலதான் நிறைய பேர் முதல் சவாலே சந்திப்பாங்க. ஸோ அதை எப்படி நம்ம வந்து முறியடிக்கிறதுன்னு யோசிக்கலதான் எனக்கு இந்த ஐடியா உதிச்சது. நம்ம ஒருத்தவங்ககிட்ட எனக்கு ஆஃபர் கொடுங்க, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்கதானே நமக்கு ஸ்ட்ரகிள் ஆகுது. அவங்கள நம்மளை கேட்க வைக்கணும், அப்ப நமக்கு அது என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கலதான் நான் இந்த மாதிரி என்ன ஒரு ட்ரெஸ் போட்டுட்டு வெளியே போற ஃபங்க்ஷனுக்கு போறோம் அப்படின்னாலும் ஒரு சின்ன ஃப்ளவர் அதுக்கு மேட்சிங்கா செஞ்சு நான் தலையில வச்சுட்டு போகையில என்கிட்ட எல்லாருமே என்கொயரி வந்தாங்க. அப்ப நான் என்னை பத்தின ஒரு அறிமுகம் கொடுக்க முடிஞ்சது. அதுல இருந்து கண்டிப்பா ஒரு 50% 60% பீப்புள் எனக்கு லீடா கன்வெர்ட் ஆகுவாங்க. ஸோ அதுல இருந்து எனக்கு பிசினஸ் கிடைக்க ஆரம்பிச்சிச்சு மேம்.
நிச்சயமா மேம். அதாவது நீங்களே நம்மளை வந்து நாமளே ப்ரொமோட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்களே உங்களை ப்ரொமோட் பண்ணி ஒரு வளர்ச்சி அடைஞ்சு வரக்கூடிய ஒரு சூழலில் வந்துட்டுருக்கீங்க இல்லையா? ஸோ உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் ரொம்ப பெருமையாக நினச்ச தருணம்னு எதை சொல்லுவீங்க மேம்?
பெருமையா நினைச்ச முதல் முதல் தருணம்னு பாத்தீங்கன்னா மேம், இந்த கொரோனா காலத்துல வந்துட்டு திருச்சி ஹோலி கிராஸ் காலேஜ்ல HR டிபார்ட்மெண்ட்ல இருந்து சில்வியா மேம் அவங்க தான் எனக்கு முதல் முதல்ல வந்துட்டு இந்த காலேஜுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாங்க. ஸோ அந்த தருணத்தை மறக்கவே முடியாது. அந்த ஹோலி கிராஸ் காலேஜுக்கு நான் என்றென்றுமே கடமைப்பட்டிருக்கேன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்க தான் எனக்கு வந்துட்டு ஒரு லைஃப்ல ஒரு டேர்னிங் பாயிண்ட்னு சொல்லலாம். அந்த மாதிரி எனக்கு அந்த காலேஜ்லலாம் ஒரு ட்ரெயினரா எனக்கு வாய்ப்பு கொடுத்தது முதல் முதல்ல அந்த காலேஜ் தான். அதுக்கு நான் சில்வியா மேமுக்கு இந்த நேரத்துல ரொம்ப என்னோட மகிழ்ச்சியும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ அவங்க கொடுத்த வாய்ப்புல தான் நான் அடுத்தடுத்த காலேஜ்ல எல்லாம் பயணிக்க நான் இந்த காலேஜ்லயும் ட்ரெயினரா இருக்கேன் அப்படின்னு எனக்கு அடுத்து அவங்களை மேற்கோள் காட்டி கொடுக்கறதுக்கு எனக்கு ரொம்ப ஹெல்ப்பா இருந்துச்சு அந்த அவங்க ஒரு வாய்ப்பு கொடுத்ததுதான். ஸோ அதுதான் எனக்கு வந்து முதல்ல சந்தோஷமான மகிழ்ச்சிகரமான தருணமா நினைக்கிறேன். அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நான் கிளாஸ்லாம் பண்ணிட்டு இருக்கேன். நிறைய நம்ம ஒரு வாட்ஸ்அப் குரூப்ல பயணிப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி பயணிக்கையில எனக்கு மலேசியால இருந்து ஒருத்தவங்க என்னோட ஒர்க் இதெல்லாம் பார்த்துட்டு, நல்லா இருக்குமா, நீங்க மலேசியாலே கூட வந்து கிளாஸ் எடுங்க, தமிழ் ஆளுங்க தான் அவங்க வந்து என்ன மலேசியாவுக்கு வந்து நீங்க இந்த மாதிரிலாம் கிளாஸ்லாம் பயிற்சி வகுப்புலாம் எடுங்கம்மா, நான் இங்க ஆட்கள் அரேஞ்ச் பண்றேன், நீங்க எங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நம்ம எந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்கோம் அப்படின்னு நினைக்கல எனக்கு ரொம்ப ஒரு பெருமையான தருணமா இருந்தது. அடுத்தது பாத்தீங்கன்னா ஒரு லாஸ்ட் இயர்ல நம்ம இந்த மாதிரி டவல் பொக்கே, இந்த மாதிரி ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் காலேஜ்ல எல்லாம் பயணிக்கிறதுலாம் எனக்கு மதுரையில ஒரு மேடம் அமுதா சாந்தின்னு ஒருத்தவங்க, அவங்க கிட்ட நான் ஒரு 1 இயரா கான்டாக்ட்ல இருக்கேன். அவங்க ட்ரஸ்ட்டுக்கும் நான் போயிட்டு நிறைய கிளாஸஸ் எல்லாம் பண்ணியிருக்கேன். அவங்க மூலியமா எனக்கு வந்துட்டு TNFன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு NGOs federation, அதுல பயணிக்கிறதுக்கான வாய்ப்பும் கிடைச்சிச்சு. அதோட ஃபவுண்டர் யாருன்னு பாத்தீங்கன்னா திருமதி ரதா ரஜினிகாந்த் மேடம் அவர்கள். ஸோ நம்ம எங்கேயோ திருச்சியில ஒரு இடத்துல இருக்கோம், அவங்களோட அமைப்புல பயணிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. ஸோ அதுவும் நான் ரொம்ப ஒரு பெருமையான விஷயமா கருதுறேன் மேம்.
Super ma'am. So உங்களை மாதிரி ஒரு makeup ஆர்டிஸ்ட் ஆகணும், ஒரு ஃபேஷன் டிசைனிங் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எதிர்காலத்தில் வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா மேம். அவங்க வந்துட்டு எந்த ஒரு விஷயம் கத்துட்டு பண்ணாலும் அதை கொஞ்சம் பேஷனேட்டா பண்ணணும், இனோவேஷனா பண்ணணும். அது மட்டும் தான் நான் என்னோட ஸ்டூடெண்ட் வந்தாலும் நான் அவங்களுக்கு சொல்லித்தர ஒரு விஷயம் அதுதான். இப்ப நான் ஒண்ணு சொல்லித்தரேன் அப்படின்னா அதுல இருந்து நீங்க என்ன இதுல ஒரு புதுமையா ஒரு விஷயத்த கொண்டுட்டு வரலாம் அப்படிங்கிறத நீங்க கொஞ்சம் யோசிங்க. உங்களோட ஐடியாலஜி அதை கொண்டுட்டு வாங்க. ஏன்னா ஒருத்தர் ஒருத்தர் ஐடியாலஜி தான் இங்க பேசுது. ஒருத்தவங்க திரும்பி பார்க்க வைக்குதுன்னா இனோவேஷன் மட்டும்தான். ஸோ உங்களோட இனோவேஷன் அதை கொடுத்துட்டே இருங்க. எப்பயுமே அதுக்கான வரவேற்பு வாய்ப்பு கிடைச்சிக்கிட்டு. ஏன்னா நானே வந்துட்டு அதுக்கு ரியல் லைஃப் ரோல் மாடலா நானே நினைச்சுப்பேன். ஏன்னா நான் அந்த மாதிரி தான் பண்ணினேன். இதுக்காக நான் எது பெரிய எஃபர்ட்லாம் போல, நான் எனக்கு என்ன தெரியுதோ அதை இன்னோவேட்டிவா கொடுக்க ஆரம்பிச்சேன், பேஷனேட்டா பண்ணேன். மெயினா சொல்லணும்னா நான் பண்ற வேலையை லவ் பண்ணி பண்ணேன், அவ்வளவுதான். ஒரே ஒரு வார்த்தையில சொல்லணும்னா நான் பண்ற ஒரு ஒவ்வொரு விஷயத்துமே, இப்ப நான் ஒரு ஃப்ளவரே பண்றேனாலும் அவங்க எனக்கு 50வது தடவை எனக்கு அந்த ஆர்டர் கொடுக்குறாங்க அந்த கஸ்டமர்னாலும், நான் முதல் தடவை அவங்களுக்கு எப்படி நான் அழகா ஒரு ஃபினிஷிங் பண்ணி கொடுக்கணும்னு நினைச்சிருக்கணும் அதே மாதிரிதான் கொடுத்துருக்கேன். இவங்கதான் எனக்கு என்னை விட்டுட்டு எங்க போக போறாங்க, பண்ணி கொடுப்போம் அப்படின்னு எந்த இடத்துலயுமே அவங்கள வந்துட்டு ஒரு என்ன இப்படி பண்ணிட்டாங்கிற மாதிரியான அவங்க மனநிலைக்கு நான் கொண்டுட்டு வந்ததே இல்லை. எப்ப கொடுத்தாலுமே அவங்களுக்கு அந்த ஃபினிஷிங் நான் கொடுத்துட்டே இருந்திருக்கேன். அதனாலதான் நான் இப்ப நான் ஃப்ரீலான்ஸா இருந்தாலுமே ஓரளவுக்கு ஒரு பேருக்கு ரீச் ஆகுதுன்னா நான் கொடுத்துருக்க அந்த ஒரு இனோவேஷன், அந்த பேஷனை எடுத்துட்டு போனது மட்டும்தான் மேம். ஸோ அந்த மாதிரி எல்லாரும் இந்த மாதிரி பண்ணையில கண்டிப்பா அவங்களுக்கான ஒரு பாதையை வகுக்க முடியுங்கிறது என்னோட கருத்து மேம்.
Super ma'am. இப்போ வந்து எந்த ஒரு சுய தொழிலை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னாலும் குறிப்பாக பெண்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது அவங்களுக்கான ஃபேமிலி சப்போர்ட் ரொம்ப ரொம்ப அவசியமானது. ஸோ உங்களுடைய ஃபேமிலி சப்போர்ட் ஸ்டார்டிங்கில் எப்படி இருந்துச்சு? உங்களுக்கு இப்போ வரையுமே உறுதுணையாக இருக்கக்கூடிய நபர்னு யாரை சொல்லுவீங்க?
எனக்கு அப்பத்துல இருந்து மேம் எனக்கு ஃபேமிலி சப்போர்ட் நிஜமாலுமே ரொம்ப நல்லாவே கிடைச்சது. நான் என்னோட 2007 என்னோட பையனுக்கு, பெரிய பையனுக்கு 1.5 வயசு, என்னோட மாமியார் கிட்ட தான் விட்டுட்டு நான் அந்த 3 மாசம் கோர்ஸும் படிக்க போனேன்.
அப்பத்துலேருந்து எனக்கு நல்லா சப்போர்ட் கொடுத்தாங்க. வீட்டில் விட்டுட்டு போய் makeup போனாலுமே பார்த்துப்பாங்க. ஹஸ்பண்டோட சப்போர்ட் தான் மேஜர் சப்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா அவர் தான் என்னோட பேக் போனு. கணவர் கொடுக்குற சப்போர்ட்டு தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு சப்போர்ட்டா நான் நினைச்சு நான் பண்றது. அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா இப்ப என்னோட மாமனாரும் இல்லை மாமியாரும் இல்லை, ஆனா இருந்த காலத்துல ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. என்னோட மாமனார் இருந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பூக்கள்லாம் தயாரிக்கிறதுக்கு அந்த பண்டலா தான் வரும் நூலு. அதை வந்துட்டு ஒரு குச்சியில வந்துட்டு அவங்க வந்துட்டு அதுல சுத்தி தருவாங்க. அதை வந்து எங்க அப்பாவும் வந்து வீட்டுக்கு வந்தாருன்னா என் அப்பாவும் செய்வார். என் அப்பாலாம் வந்து கரூர் மாவட்டத்துல வந்து கலெக்டருக்கு பிஏவா இருந்து ரிட்டையர் ஆனவங்க. ஸோ நம்ம பொண்ணு பண்ணுது, நம்ம பொண்ணுக்கு நம்ம தான் சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அவருமே நம்ம வீட்டுக்கு இங்க வந்தாலும் சரி, இங்க இருந்து கூட அந்த அந்த இதெல்லாம் ரோல் கொடுப்பாப்பா, நான் வீட்டுல இருக்கிறதப்ப நான் அதெல்லாம் சுத்தி தரேன், உனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்லயே கூட கொண்டு போய் எடுத்து எனக்கு சுத்தி எல்லாம் தருவாங்க. ஸோ என்னோட அக்காக்களும் பார்த்தீங்கன்னா நான் என் குழந்தைங்கள்லாம் விட்டுட்டு என்னோட பெரிய பையனாகட்டும் சின்ன பையனாகட்டும் விட்டுட்டு போயிருக்கேன் மேக்கப்புக்கு, அவங்க தான் பார்த்துருக்காங்க. ஸோ எனக்கு ஃபேமிலி சப்போர்ட் எப்பவுமே இருந்திருக்கு மேம். அப்பயும் சரி இப்பயும் சரி எனக்கு ரொம்ப நல்லா சப்போர்ட் கொடுத்துருக்காங்க மேம்.
சூப்பர் மேம், ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை தாண்டி உங்களை மாதிரியே ஒரு சுய தொழில் முனைவோர் ஆகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு, ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு சுய தொழில் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் சொல்ல நினைக்கக்கூடிய ஆலோசனை என்ன?
சுயதொழில் பண்றவங்களுக்கா என்னோட ஆலோசனை என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து எந்த விஷயம் நல்லா தெரியும், உங்களுக்கு எந்த விஷயம் நல்லா வருங்கிறத அவங்க அனலைஸ் பண்ணணும் மேம். இப்போ எனக்கு வந்து நல்லா வந்துட்டு இந்த makeup பண்ண வருது அப்படிங்கிறது எனக்கு படிச்சேன் வந்தது, நான் செஞ்சேன் மேம். அதே மாதிரி ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் வந்து எனக்கு இன்பில்ட்டாவே இருந்த விஷயம் மேம். அது நான் எங்கேயுமே போய் படிக்கல, எனக்கு சின்ன வயசுல இருந்தே அது வரும். என்னோட ஃபேமிலி அப்பத்துல இருந்தே அப்பா அம்மா எல்லாம் ரொம்ப என்கரேஜ் பண்ணுவாங்க. பாப்பா பாரு இப்படி பண்ணுது அப்படி பண்ணுது, அப்பா கொடுத்த சப்போர்ட்லாம் எனக்கு ரொம்பவே அதிகம். ஸோ அப்ப நமக்கு என்ன வருதுங்க நம்ம முதல்ல அனலைஸ் பண்ணணும் மேம். அந்த அனலைஸ் பண்ணி அதுல அதுக்கு ஏதோ பயிற்சி இருக்குன்னா அதை மேற்கொண்டு அதுல அதன் வழியா நீங்க அவங்க வந்தாங்கன்னா மட்டும்தான் மேம் சக்சீட் ஆக முடியும். அவங்க ஒரு விஷயம் பண்றாங்க அதே நம்மளும் பண்ணிடலாம், பண்ணா நம்மளால சக்சீட் ஆக முடியும்னா அது கொஞ்சம் கொஸ்டின் மார்க் தான் மேம். நம்ம கிட்ட என்ன ஸ்கில், நமக்கு என்ன தெரியும், நம்ம கிட்ட என்ன வரும், அதை பார்த்து அவங்க பயணிச்சாங்கன்னா கண்டிப்பா அவங்களால சக்சீட் ஆக முடியும் மேம்.
சூப்பர் மேம், இதுவரையும் உங்களுடைய பயணம் சார்ந்த நிறைய நிறைய நல்ல விஷயங்களை எங்கள் கூட ஷேர் பண்ணீங்க. இப்போ ஒரு பெண்ணா மற்ற பெண்களுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் சொல்ல நினைக்கக்கூடிய ஆலோசனை என்னவா இருக்கும்?
ஒரு பெண்ணா மற்ற பெண்களுக்கு சொல்றதுன்னா மேம், கண்டிப்பா ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நான் நினைப்பேன் மேம். ஒரு வார்த்தையில சொல்லுவாங்க இல்லைங்களா, woman should be financial independent சொல்லுவாங்க. அது வந்து வெறும் வார்த்தையில மட்டும் இல்லாம செயலிலும் காமிக்கணும்னு நான் நினைப்பேன். நம்ம வீட்டுல உட்காந்துட்டு டிவி பாக்குறது, மற்ற பெண்களோட வந்துட்டு பேசிட்டு இருக்கிறதையும் தாண்டி நம்ம கண்டிப்பா ஃபினான்ஷியலா இண்டிபெண்டா இருக்கிறது ரொம்ப அவசியம். அது இந்த காலகட்டத்துல ரொம்ப ரொம்ப அவசியம். நம்ம கணவருக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும். குழந்தைங்களுக்கு ஒரு தேவையான ஒரு விஷயம் வாங்கி கொடுக்கறப்போ அதுக்கு வந்துட்டு கிடைக்கிற சந்தோஷம் அலாதியான சந்தோஷம். நம்ம ஏர்ன் பண்ணி அதை குழந்தைங்க ஏதோ ஒண்ணு கேட்டிருக்கலாம், ஒரு ட்ரெஸ்ஸே ஆகட்டும்னு வச்சுக்கோங்களேன், அவங்க பசங்களோட ஒரு பிறந்த நாளுக்கு ஒரு ட்ரெஸ்ஸே ஆகட்டும், நம்ம ஒரு சின்ன மணில வாங்கியிருக்கோம் அப்படின்னா அதுக்கான சந்தோஷம் வந்துட்டு வார்த்தையில சொல்லவே முடியாது. ஸோ அந்த ஃபினான்ஷியலா இண்டிபெண்டா இருந்தா மட்டும்தான் மேம் அது கிடைக்கும். நம்ம கிட்ட இருக்கும், ஹஸ்பண்ட் கொடுத்துருக்கலாம், அப்பா கொடுத்துருக்கலாம், யார் வேணாலும் கொடுத்துருக்கலாம். அந்த காசுல நம்ம வாங்கி தரதை விட நம்ம சம்பாரிச்சிட்டு போவோம் இல்லைங்களா, அது ஒரு 1000 ரூபாய் காசா இருந்தாலும் அதுல போயிட்டு நம்ம ஏதாவது ஒண்ணு நம்ம பண்ணியிருக்கோம், குழந்தைங்களுக்கு தேவையான ஒண்ணு பண்றோம், இல்லை வீட்டுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம் அப்படிங்கிறப்போ அதுல கிடைக்கிற திருப்தி வேற எதுலையுமே வராது. லட்ச ரூபாய் கொண்டு வந்து வேற ஒருத்தவங்க கொடுத்தாலும் நம்ம சம்பாதிக்கிற 1000 ரூபாய்க்கு ஈடே ஆகாது. ஸோ எப்பயுமே ஃபினான்ஷியலா இண்டிபெண்டா இருங்க. உங்களுக்கு என்ன ஒரு சுய தொழில் தெரியுமோ அதுக்கு எங்க கிடைக்குது முறையா பயிற்சி அதை எடுத்துக்கோங்க. அதுல இருந்து நீங்க ஃபாலோ அப் ஆகுங்க. ஏதாவது உங்களுக்கு டவுட்னா MSME உதயம் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கு மேம். அதுல வந்துட்டு அவங்க வந்து ஃபர்தரா வந்துட்டு எடுத்துட்டு போறாங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கைட் பண்ணிக்கலாம் மேம் அவங்களே.
Okay ma'am, super ma'am. இதுவரையும் உங்களுடைய பயணம் சார்ந்தும் பெண்களுக்கும் நிறைய நிறைய விஷயங்களை எங்கள் கூட ஷேர் பண்ணீங்க. ஸோ இப்போது நம்மளோட அதிரை எஃப்எம்க்கும் அதிரை எஃப்எம் நேயர்களுக்கும் நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க மேம்?
ஆதிரை பண்பலை நேயர்களுக்கு வந்துட்டு நான் என்ன சொல்றேன்னு நினைச்சீங்கன்னா, உங்களுக்கு இது மாதிரி நிறைய தொழில் பயிற்சி வகுப்புகள் தேவைப்பட்டாலும் சரி, இல்ல இது குறித்த தகவல் தெரிவிக்கிறதுனாலும் சரி, எஃப்எம்ல என்னோட நம்பர் காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. என்னால் முடிஞ்ச தகவல்கள் உங்களுக்கு நான் பரிமாறுறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன். எப்படி உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போகலாம், உங்க லெவலை எப்படி அப்டேட் பண்ணி அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போகலாம் அப்படிங்கிறது என்னால முடிஞ்ச ஒரு விஷயத்த பண்றதுக்கு உங்கள் தோழியா நான் எப்பவுமே தயாரா இருக்கேன். அதை உங்ககிட்ட நான் சொல்லிக்க விரும்புறேன் மேம். இந்த மாதிரி எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. எனக்கு வந்துட்டு வள்ளி மேம் தான் எனக்கு இதுக்கான வாய்ப்பு கொடுத்தாங்க. ஸோ அப்பதான் எனக்கு நம்மளோட ஆதிரை எஃப்எம்மோட இதே கிடைச்சிச்சு. ஸோ எங்களுக்கான ஒரு இந்த மாதிரி ஒரு பெண் தொழில் முனைவோருக்கான ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைச்சது. எங்களுக்கு ஒரு அடுத்த லெவல் ரீச் ஆன மாதிரியான ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்குது. இந்த மாதிரி நீங்க இன்னும் மென்மேலும் நிறைய பெண்களுக்கு இது மாதிரி வாய்ப்பு கொடுக்கணும்னு நான் ரொம்ப விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் மேம். நன்றி மேம்.
நேயர்களே, இதுவரையும் நிகழ்ச்சியை முழுமையாக தொடர்ந்து கேட்டு பயனடைஞ்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு நம்ம கூட நிறைய விழிப்புணர்வு தகவல்களை பகிர்ந்துக்கிட்ட கீதா அவர்களுக்கு நேயர்கள் சார்பாகவும் adiraifm சார்பாகவும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறி விடைபெற போவது நான் உங்க RJ ஃபாஹிரா. இந்த நிகழ்ச்சி பற்றிய கருத்துக்கள், விமர்சனங்கள், ஆலோசனைகள் ஏதாவது தெரியப்படுத்த நினைச்சீங்கன்னா 7373776904 இந்த நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாவோ தெரியப்படுத்தலாம். இது நம்ம adiraifm 90.4, நமது சமூகம் நமது நலன். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில், உங்க அதிரை எஃப்எம்மில் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும்.